ஹாய் வியூவர்ஸ், இப்போ நான் வந்து காட்டன் சேலைகள் வந்து ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கிறத நான் சொல்ல போகிறேன். பட் இது வந்து ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் ரேட் நான் சொல்ல போகிறேன். டிஜிட்டல் பிரிண்ட்டில் இருக்கும். இது வந்து எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் 150 ரூபா. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. 150 ரூபா. வாயில் சில டைப்பில் இருக்கும் டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு 165 ரூபா. இது வந்து ஹோல்சேல் கடை. இங்கே வந்து நீங்கள் மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆன்லைனில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் 5000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கும். ஆன்லைன்லன்னா செட்டு செட்டாக தான் தருவாங்க. இப்போ இந்த செட்டு வந்து 6 கலர் வரும். அந்த 6 கலர் அப்படியே எடுத்துக்கணும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இப்போ இதுலேருந்து ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம், இன்னொரு செட்லேருந்து இன்னும் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்து 3000 ரூபாய்க்கு எடுக்கலாம் நேரில் வந்தால். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து 170 ரூபாங்க.
7.
இதில் கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே காட்டன் சேலைகள் தான்.
காட்டன் 200 ரூவா.
200 ரூபா, 200 ரூபாவில் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 200 தான்.
200.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 230 ரூபா. இதில் வந்து பாருங்கள், சில்வர் ஜரி பாட்டமில் வந்து இந்த இது இருக்கும், இந்த மாதிரி பார்டர்.
இந்த கலர் ஷார்ட் வரும்.
ஆமாம், சூப்பர் கலர் சார்ட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய கலர் சார்ட் இருக்குது. டிசைன் வந்து பக்காவாக இருக்கும். எவ்வளவு?
230.
230 ரூபா. இது 250 ரூபா. ஜஸ்ட் 250 ருபீஸு.
50.
பாட்டமில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஹாட் லைன் இதோட பேர். கலர் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. 250. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், அருமையான ரேட்டில் அருமையான சேலை 300 ரூபா தான்.
300.
300 ரூபாய்க்கு சில்வர் ஜரியில் பாருங்கள். மேலேயும் பாருங்கள், சில்வர் ஜரி, மேலேயும் கீழே சில்வர் ஜரி டைப்பு பட்டு புடவை மாதிரி இருக்கும்.
இந்த கலர் ஷார்ட்.
ஜஸ்ட்டு 300 ரூபா. இதில் வந்து கலர் காம்பினேஷன் பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், அப்படியே வந்து உங்களுக்கு பட்டு சேலை மாதிரியே இருக்கும். 260 ரூபா தான் ஹோல்சேல் ரேட்டுங்க. சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. டிசைன் பாருங்கள், அப்படியே வந்து ஈவெண்ட்ஸுக்கு கல்யாணத்துக்கு கூட உடுத்திட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே நிறைய இருக்குது. ஜஸ்ட்டு 260 ரூபா. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் வரும். பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். லைட்டாக வந்து ஜெரோஸ்கி கல் மாதிரி கூட வருது குட்டி குட்டியாக. இது எவ்வளோ?
330.
330 ரூபாய் கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கலர் காம்பினேஷன்ஸ் இதுவும் கிடைக்கிது. ஓகே, இது பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த காட்டன் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பிட்டோடு வருது. இது ப்ளவுஸு. அப்புறம் வந்து பாருங்கள், பார்டரோட கலருக்கு மேட்சாக வந்து ப்ளவுஸ் வருது. 300 ரூபாங்க இது. இப்போ இதுலேருந்து ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம், இன்னொரு செட்லேருந்து இன்னும் ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்து 3000 ரூபாய்க்கு எடுக்கலாம் நேரில் வந்தால். பட் ஆன்லைனில் எடுக்கிறப்போ செட்டு செட்டை தான் எடுக்கணும், 5000 ரூபாய்க்கு எடுக்கணும். ஸோ இதுதான் இங்கே கண்டிஷன். சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ், இதில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க.